திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு அம்பர் மாகாளத்தின் சிறப்பு. திருமண தடைகளை தீர்க்கக்கூடிய தலம் திரு அம்பர் மாகாளம். மாகாளம் என்ற பெயர் பெற்ற சிவஸ்தலங்கள் இந்தியாவில் மூன்று இடங்களில் இருக்கின்றன. வட இந்தியாவில் உஜ்ஜயினி மாகாளம், தொண்டை நாட்டு தலமான இரும்பை மாகாளம், காவிரி தென்கரை தலங்களில் ஒன்றான அம்பர் மாகாளம். மதங்க மகரிஷி தனக்கு புத்திரப்பேறு வேண்டி இத்தல இறைவனை நீண்ட காலம் வழிபட்டார். இறைவன் அருளால் பிறந்த பெண் குழந்தைக்கு ராஜமாதங்கி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். உரிய பருவம் வந்ததும் இவ்வாலயத்தில் உள்ள இறைவனுக்கு அவளை மணம் முடித்து வைத்தார். திருமண கோலத்தில் வீற்றிருக்கும் போது உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று பார்வதியிடம் இறைவன் கேட்டார். அதற்கு பார்வதி, இத்தலம் வந்து நம் இருவரையும் வழிபடும் திருமணம் ஆகாத ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் விரைவில் நடைபெற அருள் செய்ய வேண்டும் என்ற வரம் கேட்டு பெற்றாள். பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் வரிசையில் ஐம்பத்தி ஐந்தாவது தலமாக இருப்பது அம்பர் மாகாளம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சோமாசிமாற நாயனார் நடத்திய யாகத்துக்கு இறைவனும் இறைவியும் நேரில் எழுந்தருளிய தலமாகும். சோமாசியார் இறைவர் வரும்படி சுந்தரரிடம் வேண்டினார். சுந்தரரும் அதற்கு சம்மதித்து இறைவனிடம் வேண்ட இறைவரும் யாகத்துக்கு வருவதாக வாக்களித்தார். சோமாசியார் விரும்பியபடி அவர் நடத்திய யா சோம யாகத்துக்கு இறைவன் பறையன் உருவில் எழுந்தருளினார். பின்னர் இறைவனும் தனது பறையன் உருவை களைந்து ரிஷப வாகனத்தில் சோமாசிமாற நாயனாருக்கும் அவர் மனைவிக்கும் காட்சி கொடுத்து அருளிய திருத்தலமாகும் இந்த திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பண் நட்டராகம், தலம் திரு அம்பர் மாகாளம், இரண்டாம் திருமுறை. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடியருளியது. திருச்சிற்றம்பலம். புல்கு பொன்னிறம் புரிசடை நெடுமுடி போலில மதி சூடி பில்கு தேனுடை நறுமலர் கொன்றையும் பிணையில் செய்தவர் மேய மல்கு தண்டுரை அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் அல்லுணல் பகலும் தொழுமடியவர் கருவினை அடையா வே அரவம் ஆட்டுவரந்துகில் புளியதல் அங்கையில் அனல் ஏந்தி இரவுமாடுவர் இவை இவர் சரிதைகள் இசைவன பல பூதம் மரவம் தோய்பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் பரவியோ பணிந்தேத்தவல்லாரவர் பயன் தலைப்படுவாரே.
குணங்கள் கூறியும் குற்றங்கள் பரவியும் குறைகளல் அடி சேர கணங்கள் பாடவும் கண்டவர் பரவவும் கருத்தறிந்தவர் மேய மணங்கொள் பூம்பொழில் அரிசிலின் வடகரை வருபுனல் மாகாளம் வணங்கும் உள்ளமுடனைய வல்லார்களை வல்வினை அடையாவே. எங்கும் ஏதுமோர் பிணியிலர் கேடிலர் இலைவளர் நரும் கொன்றை தங்கு தொங்கலும் தாமமும் கண்ணியும் தாமகிழ்ந்தவர் மேய மங்குள் தோய் பொழில் அரிசிலின் வடகரை வரு புனல் மாகாளம் கங்கூளும் பகலும் தொழுமடியவர் காதன்மை உடையாரே. நெதியம் எண்ணுள போகமற்றெண்ணுள நிலமிசை நலமாய கதியம் எண்ணுள வானவர் எண்ணுளர் கருதிய பொருள் கூடில் மதியம் தோய்பொழில் அரிசிலின் வடகரை வரு புனல் மாகாளம் புதிய பூவொடு சாந்தமும் புகையும் கொண்டே துதல் புரிந்தோர்கே. கண்ணூலாவிய கதிரொளி முடிமிசை கனல் விடு சுடர் நாகம் தென்னீலாவொடு திலகமுனகுதலை திகழ வைத்தவர் மேய மண்ணூலாம் பொழில் அரிசிலின் வடகரை வரு புனல் மாகாளம் உன்னீலா நினைப்புடையவரியா உலகினில் உயர்வாரே. தூசு தானரை தோளுடை கண்ணியம் சுடர்விடு நரும் கொன்றை பூசு வெண்பொடி பூசுவதன்றியும் புகழ் புரிந்தவர் மேய மாசூளாம் பொழில் அரிசிலின் வடகரை வரு புனல் மாகாளம் பேசு நீர்மையறிவரி உலகினில் பெருமையை பெறுவாரே. பௌவ மார்க்கடல் இலங்கையர் கோந்தனை பருவரை கீழூன்றி யௌவம் திரகன்றி இமையவர் கருள் செய்த இறையவன் உரை கோயில் மௌவம் தோய் பொழில் அரிசிலின் வடகரை வரு புனல் மாகாளம் கௌவையாள் தொழுமடியவர் மேல் வினை கனலிடை செதிலன்றே. உய்யும் காரணம் ஒன்றென்று கருதுமின் ஒளிகிலர் மலரோனூ பைகொள் பாம்பனை பள்ளி கொள் அண்ணலும் பரவ நின்றவர் மேய மையூளாம் பொழில் அரிசிலின் வடகரை வரு புனல் மாகாளம் கையினால் தொழுதவளமும் பிணியுகந்தவ கவலையும் களைவாரே. பிண்டி பாலரும் மண்டை கொள் தேரரும் பீலி கொண்டுழல்வாரும் கண்ட நூலரும் கடும் தொழிலாளரும் களரி நின்றவர் மேய வண்டூளாம் பொழில் அரிசிலின் வடகரை வரு புனல் மாகாளம் பண்டு நாம் செய்த பாவங்கள் பற்றற பரவுதல் செய்வோமே. மாறு தன்னொடு மண்மிசையில்லது வரு புனல் மாகாளத்து ஈருமாதியுமாகிய சோதியை ஏறமர் பெருமானை நாறு பூம்பொழில் காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் மாலை கூறுவாரையும் கேட்க வல்லாரையும் குற்றங்கள் குறுகாவே. கூறுவாரையும் கேட்க வல்லாரையும் குற்றங்கள் குறுகாவே. திருச்சிற்றம்பலம். இறைவி பட்சநாயகி அம்மை உடனுறை இறைவர் மாகாளேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.